Hello, all in all agencies, யார் வேணும்?
பசுபதி இருக்கானா?
அடடே, பாஸ் வேணுமா?
பாஷா எனக்கு எதுக்கியா பாஷு? நான் சினிமாவா பார்க்க போறேன்? பதினாறு வயசுல ஒண்ணு ஒண்ணு வேணும்.
பொண்ணு வேணுமா? முதலாளி ஊர்ல இல்லைங்க, நானே அரேஞ்ச் பண்ணி அனுப்பிச்சுறேன்னு சொல்ல வந்தேன் சார்.
ஐயய்ய, உடனே அனுப்பியா, இல்லைன்னா தூங்கிடுவேன்.
தூங்கிடுவீங்களா? தூங்கிடாதீங்க சார், உடனே அனுப்பிச்சுடுறேன். ஆமா, எந்த ஹோட்டல் ரூம் நம்பர் என்ன?
ரூம் நம்பர் இருபத்தி ஏழு, ஹோட்டல் ரோமியோ.
ஹோட்டல் ரோமியோவா? அதான் ஜூலியட்டை தேடுறாரு. யோ திடீர் கண்ணையா, யோயா
அடாடாடாடா, ஏன் சார் கன்னியான்னு கூப்பிடாம அதுனா திடீர் திடீர்னு போடுறீங்க?
திடீர் திடீர்னு கூப்பிடனாலும் திடீர் கண்ணையான்னு கூப்பிட்டேன். சரி சரி, இந்த பதினாறு வயசு பொண்ணுக்கு லிஸ்ட்லாம் கொண்டா.
பதினாறு வயசு பொண்ணுங்கள்லாம் எங்கேஜ்டு, அப்புறம் எதுக்கு லிஸ்ட்?
எங்க? சரி பதினெட்டு, சரி இருபத்தி ரெண்டு, ஒரு இருபத்தெட்டாவது அனுப்பி வையா.
இல்லையே புக்கடு முப்பத்தி ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால புக் ஆகி போச்சு.
ஐயோ, இப்ப என்ன பண்றது? பாசுக்கு வேண்டிய புட்டம் போட்டுருக்கையா, அனுப்புறேன்னு வேற சொல்லி தொலைச்சிட்டேனே. பதினாற கேட்டுட்டாள்
ராணி, ராணி,
என்னங்க?
ஒரு குட் நியூஸ். உனக்கு வேலை கிடைச்சிடுச்சு.
அப்படியா?
சீதா டிராவலிங் ஏஜென்சிஸ்ல என் ஃப்ரெண்டு மூலமா தான் உனக்கு இந்த வேலை கிடைச்சிருக்கு. இன்னைக்கு இன்டர்வியூ சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான். நாளைக்கே நீ வேலையில ஜாயின் ஆயிடலாம்.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
Thanks. வெறும் வார்த்தையில மட்டும்தானா?
இல்லைங்க, என் வயிற்றுலயும் இருக்கு.
ராணி, என்ன சொல்ற நீ?
ஆமாங்க, உங்க மகனுக்கு நான் தாயாக போறேன். இப்ப நான் ரெண்டு மாசம் கர்ப்பமா இருக்கேன்.
ஓ ராணி.
சார்.
ஏயா தலையை சொல்லிடுற? சிறங்கு வந்தே சாக போற பாரு நீ.
அது ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணு இருக்குங்க.
ஒண்ணு இல்லாட்டி போ. எங்க
ஒரு ஐநூறு ரூபா அட்வான்ஸ் வேணும்.
ஏ நேத்தான் சம்பளம் ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு போனீங்க, என்னாச்சு?
அதை தவற விட்டேங்க.
பஸ்ல போகும்போது பிட்பாக்கெட் அடிச்சாங்களா? வண்டியில போகும்போது ஜாக்கிரதையா இருக்கணும்யா.
வண்டியில தவற விடலைங்க, கிண்டிலே விடலைங்க.
அப்புறம் என்ன கிண்டியில விட்டியா? அப்புறம்
இந்த ராமநாதன் செட்டியாரு இருபது வயசுல மூணு அனுப்ப சொன்னாரு, மூணு அனுப்பிச்சேன்.
சரி,
அதுல ஒண்ணு கண்ணாடி போட்டிருக்குன்னு திருப்பி அனுப்பிச்சிட்டாருங்க.
ஐயா
அது இங்க வந்து என் வருமானம் போச்சேன்னு என்கிட்ட வந்து ஓடு அழுதுங்க. என் கையில ஐநூறு ரூபாய் இருந்துச்சுங்களா?
உடனே அதை கையில கொடுத்துட்டு காலையில வீட்டுக்கு போனாங்க.
ஆமாங்க.
வேற வேற. சரி சரி, போய் கேஜி எடுத்த நானூறு ரூபா வாங்கிக்க.
என்னங்க ஐநூறு ரூபாய் கட்டண?
நேற்று போனது கமிஷன் என்ன எங்கிட்டியாவா?
எங்கிட்டேவா?
எதுலையும் சின்சியாரிட்டி வேணும்யா. எங்க தாத்தா இந்த தொழில குடிசை யாரு?
மிச்சத்தை நானே புரிஞ்சுக்கிட்டேங்க.
அப்புறம் என்ன?
பசுபதி இருக்கிறாயா? மானம் போற மாதிரி ரெண்டு கேள்வி கேட்கணும்.
இருந்தா தானே கேட்க, என்ன விஷயம்?
யோ, நான் நேர சூவில இருந்து வரேன்.
பார்த்தாலே தெரியுது.
நான் ஏன் சூக்கு பண்ண தெரியுமா?
என்கிட்ட கேட்ட
எல்லாம் இந்த ஆளாதான் காரணம். பதினாறுல ஒண்ணு கேட்டேன்.
ஏயா பதினாறுல ஒண்ணு எடுத்துட்டா ஆறாயிரம் ஐயா.
கிண்டலா? பதினாறு வயசுல பொண்ணு ஒண்ணு கேட்டேன். அதுக்கு இந்த ஆள் என்ன செஞ்சா தெரியுமா?
யோ, இவெல்லாம் நம்ம ரெகுலர் கஸ்டமர்யா, நல்லதா பார்த்து அனுப்ப கூடாதா?
நல்லதாவா? பதினாறு அனுப்பலைங்கிற.
அடே டே டே, ஒரு வயசு ரெண்டு வயசு அதிகமா அனுப்பிச்சானே. இதெல்லாம் நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இது என்ன ரொட்டி கடையா ஒரே சைஸா செய்யறதுக்கு?
வயசு அதிகமா இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணலாம் ஐயா. எட்டு எட்டுல ரெண்டு பொண்ணு அனுப்பிச்சிருக்காரு. அதை திருப்பி கொண்டு போய் விடலாம்னா ஒண்ணு சர்க்கஸ் பாக்குறேங்குது, ஒண்ணு திருவிழா பாக்குறேங்குது. இருக்கிற பணத்தை எல்லாம் செலவழிச்சிட்டு ரூமுக்கும் கொடுக்க முடியாம ஊருக்கு போக முடியாம தனியா தவிச்சு நிக்கிறையா.
எட்டு வயசுக்கு ஏயா இப்படி செலவு பண்ண? மேனேஜர் என்ன அதெல்லாம்?
ரொம்ப அவசரமா கேட்டாருங்க. பதினாறு எல்லாம் புக் ஆயிடுச்சு, ரெண்டு எட்டு அனுப்பிச்சிட்டேன்.
குமாரியா, நீங்க ஒண்ணும் வருத்தப்படாதீங்க. நீங்க என்ன செய்றீங்க, முதல்ல வெயிட்ட குறைங்க, நல்ல ஐட்டம் அனுப்புறேன்.
இப்ப ஏதாவது
இப்ப எதுவும் இல்ல, எல்லாம் வெளியூருக்கு போயாச்சு.
அத டைப்புல சிகப்பா ஒண்ணு.
இருக்குங்க. ஆமா, ஏ ஏது கொஞ்சம் விட்டா நீங்க வீட்டுக்கே வந்துருவா போல இருக்கிற. இனிமே இந்த ஆளுக்கு எதுவும் செட்டப் பண்ணாத.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் செட்டப் பண்ணிட்டாலும்
ஆ, நீங்க இருந்துட்டாலும் அடுத்து போய.
அட போய்.
இங்க வா. இந்த டைப் ஐட்டத்துக்கு போய் நில்லையா, இந்த ஆளு கடுக்கனை காமிச்சு கையோட கூட்டு போற போறான். ஐயோ, காரு காரு குடி அவனை.
Yes, your name please?
Ravi.
One minute please. I'll check up.
My ticket is confirm.
Yes, confirm.
Okay, very kind of you.
Please sign it.
Thank you.
It's all right.
ஆ, நான் தான் பசுபதி பேசுறேன். யாரு? நாயுடு யாரா? எట్లా ఉన్నారు? బాగా ఉన్నారా? ఏం కావాలా? అమ్మాయి కావాలా? யாரு? ராணியா? இப்ப அந்த தொழிலுக்கு வர்றது இல்லையா? ராணி போல வேற யாரும் அனுப்பிட்டா? எதே ஒத்த ஒத்தோ உதயோ, ராணி வரமாட்டா. கேட்டு பார்க்கலாம் முடியாதியா. போன கீழே வையா. வைக்க மாட்டியா? அப்ப போன் மேல வையு. அதுவும் மாட்டியா? நான் வைக்கிறேன். ஓ, என்ன அந்த நாயுடு ராணியை கேட்டு இப்படி அடம் பிடிக்கிறாரு?
நாயுடு மட்டுமா, நாடே கேக்குதுங்க ராணிய.
அவன் என்ன எலெக்ஷன்ல நிக்கிறா? இங்க வாயா, அவகிட்ட போய் நேரத்தை குறைச்சு அமௌண்ட்டை ஏத்தியா வந்தாலும் வருவா.
ம், வராதவங்களுக்கெல்லாம் ரேட் ஏத்துறீங்க.
உனக்கு ஏத்தி என்ன பிரயோஜனம்? ஆமா, பாண்டிச்சேரி போன பாப்பா வந்தாளா?
வந்துட்டு பெங்களூர் போயிடுச்சுங்களே.
பெங்களூர்ல நம்ம பிரான்ச் இல்லையே.
பிராந்தி இருக்க.
அது இருந்தா போதும், எங்க வேணாலும் போயிடுறாளுக்கு. சரி சரி, நீ போய் ஒரு ஆஃப் வாங்கிக்கோ.
என்னங்க ஏன் பதட்டமா ஓடி வரீங்க?
போலீஸ்காரங்க என்ன தேடிட்டு வராங்க.
ஐயோ, யார் மேலேயாவது காரை ஏத்திட்டீங்களா?
இல்லடி, அதை நான் அப்புறமா சொல்றேன்.
பின்ன ஏன் உங்க போலீஸ் தேடுது?
இப்ப போய் ஒளிஞ்சுக்கிறேன். போலீஸ்காரங்க வந்தாங்கன்னா நான் இங்க வரவே இல்லைன்னு சொல்லி எப்படியாவது சமாளிச்சு அனுப்பிச்சிடடி.
யார் வேணும்?
பசுபதி இருக்கானா? ஆமா, நீ யாரு?
நான் அவருடைய மனைவி.
ஓ, விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டதா இல்ல வியாபாரத்துல பிடிச்சதா?
இன்ஸ்பெக்டர் சார், கொஞ்சம் மரியாதையை பேசுங்க. எதுக்கு அவரை தேடுறீங்க?
அவனை உள்ள தள்ள.
ஏன்
அவன் செய்த பிசினஸுக்காக.
பிசினஸா?
ஆமா, அவன் என்ன பிசினஸ் பண்றான்னு உனக்கு தெரியாது?
ஏன் தெரியாது? எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றாருன்னு எனக்கு நல்லா தெரியும்.
உன்னை நல்லாவே ஏமாத்திருக்கிறான். You know, he is a pimp.
Inspector!
ஆமா, அவன் உனக்கு மட்டும் தான் புருஷன், ஊருக்கெல்லாம் மாமா. அதுவும் கௌரவமான காஸ்ட்லியான மாமா.
அப்படிங்களா? பொம்பளைங்களை வச்சு பொழப்பு நடத்துறவரா ஏன் புருஷன்? மத்த பெண்களை வச்சு பொழப்பு நடத்துறவரு நாளைக்கு இந்த மனைவியை வச்சு பொழப்பு நடத்த மாட்டாரு என்ன நிச்சயம்? இன்ஸ்பெக்டர் சார், அவர் எங்க இருக்காருன்னு நான் காட்டுறேன்.
உண்மையாவா?
ஆமா, மத்த பெண்களை வாழ வைக்கிறதுக்காக நான் என் வாழ்க்கையை அழிச்சுக்க தயாராயிட்டேன். அதோ அந்த ரூம்ல தான் நீங்க தேடிட்டு இருக்க என் புருஷன் ஒளிஞ்சிட்டு இருக்க.
குட்.
வா சார், வா போ.
இதோ நீங்க தேடிட்டு இருந்த அரிஸ்டோகிராட்டிக் பெண்.
ஏண்டி நீ யாரு என்ன காட்டி கொடுத்த?
ஆமாய்யா.
கனகம், நீ என் பொண்டாட்டி.
Mister Pasupathi, I am no more your wife. உன்ன மாதிரி மாமாவுக்கெல்லாம் ஒரு மனைவி தேவையா?
கனகம், இவ்வளவு நாள் நான் செஞ்சது தவறுன்னு இப்பதான் உணர்றேன். வாங்க சார் போலாம். அண்ணனுக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு எனக்கு அப்பவே தெரியும். எப்பவோ எதிர்பார்த்தேன், அது இப்ப நடந்துருச்சு.
நீங்க கவலைப்படாதீங்கக்கா, எங்க வீட்டுக்கு வாங்க. நாங்க குடிக்கிறது கஞ்சியோ கூழோ, அது உங்களுக்கும் உண்டு.
ஆமா, அண்ணன் திரும்பி வரும்போது திருந்தி வருவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. வாங்க நீ போலாம்.
வாங்கக்கா.
வாமா ராணி, உட்காருமா.
இப்ப எப்படி இருக்கீங்க? உடம்புக்கு தேவையில்லையா?
இப்ப நான் கட்டிலுக்கு பாரமா என் கணவனுக்கு சுமையாத்தானே வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
நீ தப்பா நினைக்கலனா நான் உன்னை ஒண்ணு கேக்குறேன்.
கேளுங்க.
நேரடியா இப்படி கேட்கறதுக்காக என்னை மன்னிச்சிடு. என் கணவனுக்கு நீ ரெண்டாவது மனைவியா வரணும்.
என்ன மன்னிச்சிருங்க. நான் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சா?
நீ ஒரு கால்கள்னு என் புருஷன் அப்பவே என்கிட்ட சொல்லியிருக்காரு. ஆமா ராணி, என் புருஷன் எந்த விஷயத்தையும் என்கிட்ட மறைச்சதில்ல. என்னை தவிர எந்த ஒரு பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்காதவரு உன்கிட்ட சலனப்பட்டிருக்காருன்னா நீ தானே அவருக்கு ரெண்டாவது மனைவியா வர முடியும்.
எனக்கு விருப்பம் இல்லை.
அப்படி விருப்பம் இல்லைன்னா அவர் குழந்தைக்கு நீ ஏன் தாயாகணும்னு ஆசைப்பட்ட? எப்படி நீயாவே அவருக்கு உன்னை தந்த? மூணு மாச கருவு உன் வயிற்றுல வளர்ந்ததும் மூணு அயோக்கியனுங்களால் அது கலைக்கப்பட்டதும் உன் இதய குமரல எப்படியெல்லாம் அழுது தீத்த. இதுவும் அவர் சொல்லித்தான் எனக்கு தெரியும். இப்ப உன் மனசை திறந்து சொல்லு, அவருக்கு ரெண்டாவது மனைவியா இருக்க உனக்கு விருப்பம் இல்லைன்னு உண்மையாத்தான் சொல்றியா? என் கணவனுக்கு மனைவியா இருக்கியோ இல்லையோ, என் குழந்தைங்களுக்கு நீ தான் தாயா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். என் கணவனை புரிஞ்ச என் குழந்தைங்களை விரும்புற உன்னைத்தான் என் தங்கச்சியா என்னால ஏத்துக்க முடியும். இப்ப என் உடம்பு இருக்கிற பலகீனமான நிலையில நான் ரொம்ப நாள் உயிரோடு இருப்பேன்னு எனக்கே நம்பிக்கை இல்லை.
இல்லைங்க, நான் ஒரு பாவப்பட்ட ஜென்மம்.
அட பைத்தியமே, கொடிய பாம்புனுடைய விஷம்தான் கொடூரமான தொழுநோய்க்கு மருந்துன்னு சொல்றாங்க. ஒரு இடத்துல மரணமா இருந்து உயிரை கொல்ற அதே விஷம் இன்னொரு இடத்துல மருந்தா இருந்து உயிரை காப்பாத்திட்டு இருக்கு. அதனால நல்லா யோசிச்சு உன் முடிவை சொல்லு.
அவ ராணி மாதிரி இல்ல?
அவதான் செத்துட்டாளடா.
வண்டியை பின்ன விடு. ராணியே தான். விடாத, அப்படியே அவளை. உள்ள போயிட்டாளே, என்ன பண்றது?
நீ யார்? எதுக்காக இங்க வந்த? மறுபடியும் ஒரு பழியை சுமத்தி என்னை வேலையில இருந்து நீக்கிறதுக்காக வந்திருக்கியா? நான் உனக்கு என்ன துரோகம் செஞ்சேன்? தவறு செஞ்ச உன்னை தண்டிச்சதுக்காகவா என்ன கலகத்தை உண்டாக்க பாக்குறேன்?
இல்லைங்க, அவசரப்பட்டு என்ன வெளியில அனுப்பிச்சிடாதீங்க. இப்ப நான் ஆபத்தான நிலைமையில இருக்கேன். என் உயிரை நீங்க தான் காப்பாத்தணும்.
மரியாதையா வெளியே போயிடு. உன் போலி நாடகத்தை எல்லாம் இனிமே நான் நம்ப தயாராயில்லை. உன்னால் நான் பட்ட அவமானம் போதும். மூணு மாசம் சஸ்பென்ஷனுக்கு பிறகு இன்னைக்கு தான் டியூட்டியில் ஜாயின் ஆயிருக்கு. அது மட்டும் இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னால் நடந்த தொழிலதிபர் தர்மலிங்கம் அவருடைய மனைவி கொலை சம்பந்தமா புலன் விசாரணை செய்யறதுக்காக இப்ப நான் புறப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல மத்த போலீசார் வந்துருவாங்க. அவங்க வர நேரத்துல நீங்க இருந்தா வேற வினையே வேண்டாம். மரியாதையா வெளியில போயிடு. I say get out, boss.
ஐயோ, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. என்ன கொல்றதுக்காக வெளியே மூணு பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. பிளீஸ் தயவு பண்ணி என்ன காப்பாத்துங்க.
அப்படிலாம் சொன்னா நீ கேட்க மாட்டேன். போ வெளியே.
என்னங்க என்னங்க, எந்த கொலைகாரங்களை நீங்க தேடிட்டு இருக்கீங்களோ அவங்க இங்கதான் இருக்காங்க. அவங்க செஞ்ச கொலையை கண்ணால பார்த்த ஒரே சாட்சி நான் தான். அதனால என்ன கொல்ல துடிக்கிறாங்க.